மர்மமான முறையில் உயிரிழந்த நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமாரின் உடற்கூறு ஆய்வு நிறைவு பெற்றது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். சுடலைக்குமார், ஜெயக்குமார் தனசிங்கின் உடலாய்வு முடிவின் அந்த அறிக்கையில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள் சொல்லுங்க.
நெல்லை காங்கிரஸ் கமிட்டியுடைய கிழக்கு மாவட்ட தலைவரான ஜெயக்குமார் கடந்த 2 நாட்களாக காணவில்லை என்று புகார் அளித்திருந்த நிலையில் அவருடைய உடலானது எரியூட்டப்பட்ட நிலையில் இன்று காலை அங்கிருந்து மீட்டெடுக்கப்பட்டது. அவருடைய உடலானது நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு வரப்பட்ட நிலையில் பிற்பகல் இன்று மாலை சரியாக 4:45 மணிக்கு அவருடைய உடலானது உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டது. மூத்த மருத்துவர்கள் செல்வமுருகன் மற்றும் சுதன் தலைமையில் இந்த உடற்கூறு ஆய்வானது நடைபெற்ற நிலையில் சுமார் 30 நிமிடங்கள் உடற்கூறு ஆய்வு முழுவதும் நடைபெற்றது. உடற்கூறு ஆய்வு முழுவதும் கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் பதிவும் செய்யப்பட்டது. தொடர்ச்சியாக அவருடைய உடற்கூறு ஆய்வு நிறைவு பெற்ற பின்னராக காங்கிரஸ் கமிட்டியுடைய நெல்லை, அதாவது தமிழக காங்கிரஸ் கமிட்டியுடைய சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் மற்றும் முன்னாள் MP Ramasubbu ஆகியோர் வருகை தந்து அவருடைய உடலுக்கு வந்து மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார்கள். தொடர்ச்சியாக இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில் 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாக நெல்லை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிலம்பரசன் தெரிவித்திருக்கிறார். சம்பவ இடத்திற்கு தடயவியல் நிபுணர்களும் வருகை தந்து, ஏனென்றால் இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில் கொலையா தற்கொலையா என்ற கோணத்தில் தற்பொழுது விசாரணையானது முடுக்கிவிடப்பட்டுள்ளது. இந்த சூழலில் ஒரு தடயவியல் நிபுணர்களும் அங்கு வருகை தந்து பல்வேறு விஷயங்களை சேகரித்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி நெல்லை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிலம்பரசன் மற்றும் நெல்லை சரக டிஐஜி பொறுப்பு வகிக்கக்கூடிய மூர்த்தி ஆகியோரும் சம்பவ இடத்துக்கு நேரடியாக வருகை தந்து ஆய்வு மேற்கொண்டு அவருடைய உறவினர்கள், அவருடைய மனைவி, மகன், புகார் அளித்த அவருடைய மகன் மற்றும் உறவினர்களிடம் இந்த விசாரணையானது தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நெல்லை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிலம்பரசன், இந்த காங்கிரஸ் தலைவர் உயிரிழந்த விவகாரத்தில் 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், காவல் கண்காணிப்பாளர் கொடுக்கப்பட்டதாக அந்த சமூக வலைதளங்களில் பரவிய புகார் கடிதமானது தன்னிடம் கொடுக்கப்படவில்லை என்றும் SP Silambarasan தெரிவித்திருக்கிறார். மேலும் தந்தையை காணவில்லை என்று அவரது மகன் கொடுத்த அந்த புகாரின் அடிப்படையில் தற்பொழுது விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், புலன் விசாரணையின் முடிவிலேயே முழுமையான விவரம் தெரியவரும் என்றும் காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்திருக்கிறார். மேலும் காவல் கண்காணிப்பாளருக்கு அந்த கொடுக்கப்பட்டதாக கூறப்படக்கூடிய கடிதம் சமூக வலைதளத்தில் இருந்து எடுக்கப்பட்டது என்றும் SP Silambarasan செய்தியாளரிடம் பேசும்போது தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக விசாரணை நடைபெற்று வருகிறது. 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அந்த விசாரணை என்பது முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. தற்பொழுது உடற்கூறு ஆய்வு நிறைவு பெற்ற நிலையில் நாளை காலை அவருடைய சொந்த ஊரான சொந்த ஊருக்கு அவருடைய உடலானது கொண்டு செல்லப்பட்டு இறுதி அஞ்சலியானது செய்யப்படும் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உறவினர்கள் தரப்பில் இந்த இறுதி அஞ்சலியில் இறுதி நிகழ்வில் தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வப்பெருந்தகை உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொள்வார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஜெயக்குமார் வீட்டு முன்பாக அவருடைய உறவினர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதாவது இந்த ஜெயக்குமார் கொலை செய்யப்பட்ட அவர் வந்து ஜெயக்குமார் வந்து கொலை செய்யப்பட்டார் என்றும் குற்றவாளிகளை இன்று இரவுக்குள் கைது செய்யாவிட்டால் நாளை தமிழகம் முழுவதும் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் அவருடைய உறவினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அவரிடம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிலம்பரசன் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பட்டதன் பேரில் அவர்கள் அங்கிருந்து கலந்து சென்றிருக்கிறார்கள். தற்போதைய நிலவரப்படி இதுதான் கள நிலவரமாக பார்க்கப்படுகிறது. உடற்கூறு ஆய்வு நிறைவு பெற்றிருக்கிறது. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தரப்பில் ஒரு விசாரணையானது தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நாளை காலை 9 மணிக்கு திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலிருந்து அவருடைய உடலானது சொந்த ஊருக்கு எடுத்துச் செல்லப்பட்டு நல்லடக்கமானது செய்யப்பட இருப்பதாக அவருடைய உறவினர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.